ஹாய், ஹலோ, வணக்கம். என்னடா பார்சல் தூக்க முடியாம வந்திருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா உங்ககிட்ட வந்து நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு. அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஓகேவா? ஆனா இதுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நான் திறந்து காட்ட மாட்டேன், சரியா? அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் வாங்கணும் அப்படிலாம் நான் கம்பல்ஷனும் பண்ண மாட்டேன். நம்ம எப்பவுமே ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருப்பேன். அப்புறம் இன்னொன்று, இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாரோட blessings வந்து எனக்கு கண்டிப்பா தேவை, ஓகேவா? உங்களோட blessing இல்லாம நான் எதுவுமே செய்ய முடியாது. இன்க்ளூடிங் பேட் கமெண்ட் போடுறவங்க கூட எனக்கு என்னோட வளர்ச்சிக்கு காரணமாக தான் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணணும் மீன்ஸ் நான் பண்ற பிசினஸ்ல எல்லாம் வந்து உங்களை சேர சொல்றதோ பொருள் வாங்கவோ நான் சொல்ல மாட்டேன். நீங்க எங்க இருந்தாலுமே என்னை வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். நாங்க மேலும் மேலும் தெரியாத ஒரு பிசினஸ் தான், சரி தெரிஞ்சுக்கலாமேன்னு துணிஞ்சு இறங்கியாச்சு. அதாவது எடுத்த முடிவு தப்பா சரியாங்கிறது முக்கியம் இல்லை, அந்த முடிவுல நம்ம கரெக்டா இருக்கணும், ஓகேவா? பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.